ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டோன்னே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என் பேர் ரமா. நான் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னோடய ஃபேமிலியில் வந்து அப்பா, அம்மா, அப்புறம் வந்து ஒரு அக்கா, நான் தான் தங்கச்சி. அக்காவுக்கு ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் வந்து தடை போயிட்டே போயிட்டு இருந்துச்சு. அதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பெரிய மன கஷ்டம். ஏன்னா அக்காவுக்கு வந்து ஒரு கால் வந்து லைட்டாக நடக்க முடியாது. அவள் பிறப்புலேருந்தே அப்படி இருக்கிறதுனால அதனாலேயே வர்ற மாப்பிள்ளையெல்லாம் வந்து அதை காரணம் காட்டி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதனால எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து அந்த ஒரு மன கஷ்டம் மட்டும் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. மற்றபடி வந்து வசதிக்கோ இல்லை மற்ற எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது ஒரு பெரிய மன கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அக்கா வந்து அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அவளுக்கு வந்து குறையே தவிர மற்றபடி படிக்கிறது, திறமை எல்லாமே வந்து அவளுக்கு அதிகமாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு கேரக்டரான ஒரு பொண்ணு. படிப்புலேயும் நல்ல ஒரு என்னை விடயே நல்லா படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அவளுக்கு நல்லபடியாக படித்து ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அது ஒரு குறையாக வந்து மற்றவங்க கல்யாணம் ஆகிறவங்க பார்த்தாலும் எங்கள் வீட்டில் வந்து அதை ஒரு பெரிய விஷயமா பார்க்குறதில்ல. எங்கள் அக்காவுக்கு வந்து எல்லாமே வந்து முன்னுரிமை தான். நான் ரொம்ப அவள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பேன். ஏன் அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் அவள் எனக்காக விட்டு கொடுப்பா. அவளுக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தா கூட நம்ம தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுப்பா. நான் ஒரு காலேஜ் முடிக்கிற வரைக்கும் எனக்கு அவளோட ஒரு பிரச்சனையோ இல்லை அவளுக்குன்னு ஒரு மனசு இருக்கிறதுங்கிறது ஒரு புரியாத ஒரு பெண்ணாக தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு நானும் வந்து ஒரு வேலை பார்க்க போகிறப்போ வந்து நடக்கிற விஷயங்கள், அதுக்கப்புறம் வெளியில் பார்க்குற மனுஷங்க, சொசைட்டிக்குள்ளே நான் பழக ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வந்து எங்கள் அக்காவோட மனசை வந்து நான் புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அவள் என்ன மாதிரியெல்லாம் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தான் வந்து புரிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து எங்கள் வீட்டில் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்துச்சு. அம்மாவுக்கும் ஒரே கவலை. வீட்டுக்கும் சரி வெளியிலேருந்து வர்றவங்களும் சரி எல்லாருமே இதே விஷயத்தையே கேட்குறதுனால அவளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அக்காவும் வந்து அதனாலேயே வந்து ரொம்ப அதிகமாக யாருக்கிட்டையும் பேச மாட்டாள். இது மாதிரி கேட்டுருவாங்களோ பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்குறதையே வந்து ஒரு மனசு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலேயே அவள் யாருக்கிட்டையும் அந்த அளவுக்கு பேச்சு வச்சுக்க மாட்டாள். அம்மா கூட சொல்லுவாங்க, ஏன் நீ யாருக்கிட்டையுமே பேச மாட்டேங்கிற பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க எங்கள் அக்காவை. ஆனால் வந்து அவளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு கஷ்டம் வந்து அவளுக்கு மட்டும்தான் தெரியும். எங்கள் அம்மாவுக்கும் அதை புரிஞ்சுக்குவாங்க. இருந்தாலும் நம்ம பொண்ணு எல்லாரோடையும் நல்லா பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக தான் இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து ஒரு வெளியூர்லேருந்து ஒரு வரன் வந்துச்சு. அந்த புரோக்கர் வந்து சொல்லிட்டு போனார், இது மாதிரி அக்காவுக்கு வந்து ஒரு நல்ல இடம் வந்திருக்குப்பா, மாப்பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் வாய் பேச கொஞ்சம் திக்கி திக்கி பேசக்கூடிய ஒரு ஆள் தான், மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்கக்கிட்ட வந்து அக்காவோட ஃபோட்டோ காமிச்சோம், ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டேன், கா கால் கொஞ்சம் தாங்கி நடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லினேன். அதுக்கு வந்து மாப்பிள்ளைக்கு அம்மா மட்டும்தான். மாப்பிள்ளைக்கு ஒரு அக்காவும் இருக்காங்க. அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. மாப்பிள்ளை வந்து ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறாரு. எந்த பிரச்சனையும் இருக்காது. அக்கா சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க அம்மாவும் வந்து பரவாயில்ல, நாங்கள் பொண்ணு பார்க்க வரோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. எங்கள் பையன் வந்து அந்த மாதிரி இருக்கிற பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா என்னக்கிட்ட அந்த ஒரு சில குறையினால நான் எவ்வளோ இடத்துல அசிங்கப்பட்டிருக்கேன், அதனால வந்து அது ஒரு பிரச்சனை இல்லைம்மா, ஆனால் எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்லங்கிறான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிட்டு, பரவாயில்ல, இத்தனை நாளாக வந்தவங்களாம் வந்து இதை ஒரு பெரிய குறையாக சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா அப்பா வந்து அதை பற்றி பேசிக்கிறப்போ நானும் சொன்னேன், சரிம்மா இதையே வந்து அக்காவுக்கு முடிச்சிடலாம் எப்படியாச்சும், அவங்க எவ்வளோ செய்ய சொன்னாலும் பரவாயில்லம்மா, நானும் வந்து என் பங்கில் வந்து நான் செய்கிறேன், அதனால நீ அதை பற்றி நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு சொன்னேன். அதெல்லாம் பற்றி பணத்தை பற்றியெல்லாம் பிரச்சனை கிடையாது, அப்பா எல்லாம் ரெடி பண்ணிடுவார். ஆனால் அக்காவுக்கு இந்த இடம் அமைஞ்சு நல்லபடியாக ஆயிட்டுனா அதுவே ஒரு பெரிய ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு சந்தோஷம்தான், அக்காவோட வாழ்க்கையும் ஒரு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே வந்து நான் ஆஃபீஸ் கிளம்பி அதுக்கப்புறம் போயிட்டேன். எனக்கு வந்து நைட் ஷிஃப்ட் இருந்ததுனால நான் கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அக்கா வந்து எனக்கு ஃபோன் பண்ணா நான் இங்கே இருக்கிறப்ப, இந்த மாதிரி அம்மா வந்து என்னடி இதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு இதில் பிடிக்கலடி எனக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு பேசினா. ஏன்க்கா அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, எனக்கு கல்யாணமே வேண்டாண்டி அப்படின்னு சொன்னா. நான் வந்து நேரில் வந்து பேசிக்கிறேன், நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மறுநாள் காலையிலேருந்து அக்கா படுத்து தூங்கிட்டு இருந்தா. அவளை வந்து அப்புறம் எழுப்புனேன். அப்புறம் வந்து நான் சொன்னேன், ஏன்க்கா நைட்டு இப்படி ஒரு மாதிரி சோகமாக பேசினேன், ஏன் உனக்கு என்னாச்சு, உனக்கு நாங்களாம் இல்லை, ஏன் இந்த அளவுக்கு நீ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உனக்கு தெரியாது ஒன்றும் கிடையாதுடி, எனக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வர்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி குறைய சொல்லி என்னை குத்தி காட்டி பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வழியிலேருந்து நான் மீண்டு வர்றதுக்கே கொஞ்சம் நாள் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னொரு மாப்பிள்ளைய பார்க்குறாங்க, அதுவும் இப்படி தான் ஆகுது. இப்போ வந்து இவங்க மட்டும் என்ன சொல்லிட போகிறாங்க, ஓகே நான் சொல்ல போகிறாங்க, அதனால வந்து எனக்கு கல்யாணம் வேணாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன், உனக்கு வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துக்கலாம், நான் அம்மா அப்பாவோடயே இருந்துடுறேன், அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்க்கா நீ இப்படிலாம் சொல்கிற, இது மாதிரிலாம் சொல்லாத, உனக்கு நாங்கள்லாம் இருக்கிறோம், உனக்கு கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும், உனக்கு நல்ல நல்ல இடத்துல வாழ்க்கை அமையும், நான்லாம் இருக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படுறக்கா அப்படின்னு சொல்லி எங்கள் அக்காவுக்கு ஆறுதல் சொன்னேன். எனக்கு அப்போ அவங்கக்கிட்ட இந்த ஆறுதல் சொன்னாலும் மனசுக்குள்ளே நிறைய வந்து ஒரு மாதிரியான கேள்விகள் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத நான் அடுத்த பகுதியில் உங்ககிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.